சிவன் மூல மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது ஆன்மீக வளர்ச்சி, மன அமைதி மற்றும் பிரச்சினைகளை சமாளிக்க உதவுகிறது. சிவன் பினாக்கியினை அணியும் தெய்வமாகவும் அழிவு மற்றும் படைப்பின் கடவுளாகவும் அறியப்படுகிறார். அவரின் அருளால் வாழ்க்கையில் திருப்தி, வெற்றி மற்றும் சமநிலை கிடைக்கிறது. சிவன் மூல மந்திரம். ஓம் நமசிவாய, ஓம் சிவாய நம. இந்த மந்திரத்தின் பொருள் ஆழமானது. ஓம் என்பது பிரபஞ்சத்தின் ஆதிகால ஒலியாகும். இது சக்தி மற்றும் பரமாத்மாவை குறிக்கிறது. நமசிவாய என்பது சிவனை வணங்குவதை குறிக்கும். இந்த மந்திரம் 5 பாவங்களை குறிக்கும். அவை பூமி, நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம். இதனால் இந்த மந்திரத்தை ஜபிப்பது மனிதர்கள் மற்றும் பிரபஞ்சத்தின் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தும். இந்த மந்திரத்தை தினசரி ஜபிப்பதன் மூலம் மனதின் சுறுசுறுப்பும் ஆன்மீக வளர்ச்சியும் அதிகரிக்கின்றன. இது மன அழுத்தத்தையும் காயங்களையும் தீர்க்கிறது. சிவனின் மூல மந்திரம் பக்தர்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் வாழ்க்கையில் புதிய சக்தியையும் தருகிறது. சிவன் மந்திரத்தை மாலை பயன்படுத்தி தினசரி 108 முறை ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. மந்திரத்தின் அதிர்வுகள் நம் உடலில் பரவி தீய சக்திகளை அகட்டி நலமாக வாழ உதவுகிறது. இந்த மந்திரம் ஆன்மீக பெருமையை மட்டும் அல்லாமல் நம்பிக்கையையும் அளிக்கிறது.